இப்பொழுது யோகா பயிற்சி தொடர்ந்து நாங்கள்
பொருட்சொல்.
பொருட்சொல், தினக்கவி, எண்ணப்பறவை மற்றும் அறிவு களஞ்சியம். எண்ணப்பறவை என்று இருக்கின்றது என்று தினக்கவியில் ஒரு புதியவர் இணைகின்றார். அவர் யார் என்று அந்த நேரத்தில் அறிந்து கொள்வோம்.
நினைக்கிறேன் சர்மா அவர்களாக தான் இருக்கு.
இட்டுக்கலாம்
அவர்கள் வருவார் நினைக்கிறேன்.
இட்டுக்கலாம்.
அதுதானே.
இன்றைக்கு எங்களை யோகா 53ஆ?
ஓ, இன்றைக்கு 53.
53. ஒரு கொப்பி ஒன்று ஒழுங்கான கொப்பி எடுக்கணும்னா. ஆமாம், அது நேரம் இன்றைய நாளை எடுத்து வருகின்றார். யாருன்னு சொல்லுங்க.
செல்வி நித்யானந்தன்
தம்பியாவோட ராமகன் நேற்று வாழ்த்தி இருந்தோம்.
காயத்ரி
ஆமாம், செய்திருந்தார் மனோரமா.
சத்தியன் காயத்ரி.
சத்யன் காயத்ரி
நேற்று சொல்லியிருந்தேன்.
சாவித்திரி சத்தியவாணி
சத்தியவான் சாவித்ரி.
சத்தியதான் சத்தியவான் சாவித்திரி நேற்று சொன்னேன்.
சாவித்திரி சிரிப்பா போயிட்டு சத்தியவாணி சாவித்திரியோ
சத்தியவானும் சாவித்திரியும் யாரு சொன்னது? nadamohan.
நான் நான் நான்
பாலன் அவர் சொல்லல.
பத்மினி தான் சொன்னது சத்தியவாணி சாவித்திரி.
அப்ப நேற்று பத்மினி என்று இணைஞ்சிருக்கிறார்.
அவர் சரியா சொன்னார்.
அட்டா ஞாயிற்றுக்கிழமை என்னாச்சு? அவர் இணைய மாட்டார் ஞாயிற்றுக்கிழமையில.
ம்.
இல்ல Vaani NadaMohan,
வாழ்த்து வந்து சொல்லி
ஆ,
நான் இணைய இல்ல.
இல்ல, அவன் இல்ல, பாலன் தான் சொன்னவன்.
பாலன் என்ன சொன்னவரா?
சாரி சாரி.
ஓ ஓகே, நான் பத்மினி நினைச்சிட்டேன். ஓகே,
சௌரி நேற்று ரேடியோ கேட்கலையா இது காலமே?
நேற்று இல்லை, நான் கோயிலுக்கு போயிட்டேன். நேற்று கேட்க இல்லை. அதே நேரம் உங்கள் திருமணம் எப்படி நடந்தது அது கூட்டி கூட்டி கேட்டேன். பாலன் இதோட எத்தனை நேரம் கேட்டிருப்பீங்க அவர்கிட்ட?
இல்ல உங்களை பற்றி அதான் கேட்டேன், அதான் கேட்டேன் கேட்டேன்.
இல்லை இல்லை, அவர்கிட்ட எத்தனை நேரம் கேட்டிருப்பீங்க? இதோடய 3-4 நேரம் கேட்டுட்டீங்க நீங்கள் அவர்கிட்ட.
அவர் ரிச் கேக் கதையெல்லாம் வந்து
லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜாலாம் கேட்டு கேட்டு தவண நான்.
ரிச் கேக்
ஓகே ஓகே.
ரிச் கேக் கதையெல்லாம் வந்து
கேட்டுங்க. ரைட், சந்தோஷம் சந்தோஷம் கேட்டுருக்கேன்.
என்ன அரைச்சு கேக்?
ஏதோ தண்டையும் போய் கிண்ட விட்டவங்களாம்.
அதை விட்டு தான் செய்ய விட்டது, வரனது கிண்ட விட்டது அவரை.
ம்
இந்த சரியான கஷ்டம் தானே. அந்த கணக்க
ஆ
தொதல் தொதல்.
ஊற வச்சால் அதை வர்றதுக்கு ஒரு ஆள் அவ்வளவுக்கு கஷ்டம்.
இல்லை இல்லை, எங்களுக்கு அப்போ ஆக்களும் கூட. ஆனால் இப்பெல்லாம் செய்கிற இல்லை தானே, அது அப்போவே விலை கூட, அதுக்கு காசு.
இப்ப விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை, பிள்ளைகளுக்கு விருப்பம் இல்லை.
இப்போ ஒருத்தரும் சாப்பிட்றதும் இல்லை செய்கிறதும் இல்லை.
எங்களுக்கு என்ன இது கண்டாலும் செய்கிறது. கல்யாண வீடு முதற்ச பிரசாதம், அதுகளுக்கு எல்லாத்துக்கும் கட்டாயம் பிரசாதம் கட்டாயம் செய்கிறது.
இங்கே இப்போ செய்கிறத விட்டு அரைச்சி கேட்க அது சும்மா செலவழிச்சு போட்டு சும்மா தூக்கி எறிகிறது அநியாயமா. அதை விட இப்போ ஒன்று மெயின் இனி கொடு,
ம்.
சில பேருக்கு விருப்பம் இல்லை தான், சில பேருக்கு சரியான. இப்ப எங்களுக்கெல்லாம் பழகிட்டுது அப்படிங்கிறாங்களுக்கு.
அது வேலையும் கூட செலவும் கூட. இப்போ
செலவும் கூட அது என்ன சரியான
அது அந்த நேரமே ரூ. 1.50. அப்பவே நான் ரூ. 1 குடுக்க தங்கச்சி சொன்னவ, வேலை இல்லாம ரூ. 1.50 குடுக்குற சின்ன துண்டாக்கு நீங்க எந்த பெரிய துண்டு ரூ. 1 குடுக்குறீங்களா?
இல்ல நாங்க செய்தது வந்து எங்களுக்கு அப்பவே கிட்டத்தட்ட இப்போ வாரது 29 வருஷத்துக்கு முதலே பாருங்கோ, எங்களுக்கு 2000 பவுண்ட் செட்டு செலவழிஞ்சது.
நான் பிரச்சனை. என்ன கூடியா இருக்கும்.
அப்ப.
ம்.
இப்ப எப்படியும் 5 கிட்ட முடியும். ஏனெண்டா அவ்வளோ விலைகள் தானே இப்ப.
ஓ! இவற்ற அண்ணன்
நாங்க தான் பாணி, நாங்க தான் அந்த 86ஆம் ஆண்டு தொடங்கி மினிஸ்டர்ல எங்களோட இதில் நாங்கள் தான் முதல் முதல் அந்த ரிச் கேக் எல்லாருக்கும் செய்து கொடுக்க அப்புறம் எங்கள்கிட்ட இருந்து பல பேர் பழகினவை. நானும் அப்பாவும் நிறைய அவர் வடிவா செய்வார்.
ஆ.
அதுவும் செய்வோம்.
அது எல்லாருக்கும் ஒரு பேராக இருந்தது. ரிச் கேக்குன்னா பொதுவாக அதிகமாக இந்த கிறிஸ்டியனாக்கள் தான் கூட செய்கிறவைகள். அது அப்புறம் எல்லா இடமும் செய்ய தொடங்கி நான் நேரம் அனுப்பி என்ன இன்வைட் பண்ணியிருந்தால் நான் ரிச் கேக் தான் செய்து கொண்டு கொடுப்பேன்.
இப்ப செய்யற இல்ல.
சண்டாக்கள்.
இப்ப இங்க ஒரு கல்யாண வீட்ல எல்லாம் நின்றுட்டு.
இப்போ அதுகள் ஒன்றும் இல்லை.
இப்ப மாமா இவங்களோட அப்பா நல்லா அந்த கேக்கெல்லாம் நல்லா செய்வாங்க.
இல்ல.
ரிச் கேக் அதெல்லாம் நல்லா செய்வாங்க. நல்ல ஐசிங் வேலையெல்லாம் நல்லா செய்கிறது. அப்ப அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் பழகினோம். ஆனால் அது நல்லா பழக முடியாமல் போயிட்டுது.
அது பழகுறேன் இல்ல, கண் பார்க்க கை செய்ய மட்டும் நான் ஒன்றுமே பழகல.
ம்.
எல்லாம் நானா தான். அது எனக்கு இன்னும் தெரியல. எல்லா இதுவும் நான் செய்ய பழகிட்டேன்.
மினக்கட்டுக்கண்டு இருக்கணும், அதுதான் பிரச்சனை. மினக்கட்ட வேலைகள் தான் அதெல்லாம்.
ம்.
ஆம், நன்றி. அதே நேரம் இன்றைய நாளை எடுத்து வருகின்றார் செல்வி நித்யானந்தன் குடும்பத்தினர்கள். சத்தியவா ஓ
சத்தியம்.
சத்தியன் சாவித்திரி தம்பதியினர் தங்களது அறுவை என்ன குழப்பிட்டீங்க.
ராகதி பாவம்.
திருமண நாள் நேற்று, அதாவது புதுமண தம்பதிகள் நேற்று. ஆகவே அவர்களுக்கான இனிதான வாழ்த்துக்களை நாங்களுமாக இணைந்தே தெரிவித்துக் கொள்வது மட்டும் மகிழ்ச்சி அடைந்தோம். நேற்று எப்பொழுதும் நலமுறை சொல்லியிருந்தார்கள். ஆக வாழ்த்துக்கள் வந்திருந்தது. மீண்டுமாக வாழ்த்துக்கள் இணைத்தபடி இன்றைய நாளை எடுத்து வரும் அவருக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம். சத்யன் சாவித்ரி.
வாணி வணக்கம் அம்மா.
ஓம்.
நான் இந்த பூசையில இருந்தபடியால் தம்பி இன்றைக்கு பாலனுடைய பிறந்த தினம் இல்ல?
சரி, எல்லாண்டா எங்களுக்கு யார் சொன்னது?
இல்ல இல்ல, நான் இங்க குறிச்சி வச்சுக்கிறேன். அதுதான் பிப்ரவரி 2ஆம் தேதி.
இல்ல இல்ல, எல்லாண்டு கேட்டாரு எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்றீங்க, எங்களுக்கு தெரியாது.
சரி, ஓகே. இருந்தாலும் தம்பி பாலனுக்கு என்னுடைய இதயம் கனிந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆட்ட பிறந்த இல்ல இல்ல இல்ல,
அதே நேரத்தில் பவானிமூர்த்தி அவர்களுடைய பிறந்த நாளும் இன்றைக்கு சுவிஸ்.
என்ன என்ன அவர் இல்லையா?
என்ன சொல்றீங்களா?
ஓ, அன்னைக்கு
பாலனுக்கு தான் பிறந்த நாள்.
இன்று லண்டன் பாலன் பிறந்த தினம் குறிச்சு வச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, நான் இந்த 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 மாதம் பிறகு.
டேவிட் அண்ணா அடிக்கடி இந்த தவறு விடுறது நீங்க.
அப்படியா? மன்னிப்பு. ஓகே ஓகே. இதுல எங்க 2 பிப்ரவரி என்று சொல்லி 2/2/2000.
ம்.
அண்டை பவானி அக்காட போயிட்டு மன்சா போன டைம் 5 விஷயங்களை தந்தவர்.
ஆமா ஆமா, அது 2 மார்க் பண்ணி இருக்கிறேன்.
தகவல் துளி, தகவல் தகவல் களம், தகவல்.
நேற்று ஒரு பவானி, நேற்று
எந்த எந்த வாரம்
பவானி மூர்த்தி.
சாந்தி நேற்றா
இல்லை.
அப்ப நான் தான் தவறுதலா பதிஞ்சு விட்டுட்டேன்.
இருக்கு.
ஓகே, அதை வெட்டி விடுறேன். ஓகே ஓகே, மன்னிக்க வேணும்.
சாந்தினி அவர்கள் பிப்ரவரி 1?
நன்றி டீசன்.
நேற்று இருக்கணுமானே எனக்கு சாமம் இரவு போலதான் நான் யோசிச்சேன். நேற்று கூட பிறந்த நாளா இருக்கணுமாண்டு.
யாரோட பிறந்த நாள்?
நீரா பின்ன நான் எழுதினா கூட பிறந்த நாளை உண்டோ.
சரி, இப்படி நாங்கள் குத்து மதிப்பு சொல்லலானே உரியவர்கள் வந்தால் அவர்களுக்கான வாழ்த்து கூறப்படும். இல்லாமல் நாங்கள் சொல்லிட்டு அப்புறம் அப்படியான்னு கேட்டுட்டா மற்றது இப்போ பாலன் அண்ணா இல்லாட்டா அவருக்கு வாழ்த்து சொல்லியிருப்போம்.
நேற்று
ஆமா ஆமா ஆமா,
அப்புறம் பாலன் அண்ணா
அது
அப்படித்தான் அப்படித்தான்.
நாளைக்கு வந்து எந்த பற்றி அப்படின்னு கேட்டுட்டாருண்டா.
இல்ல, நான் பூசையில இருக்கிறேன்.
இல்ல இல்ல சாமி மீரா நான் நேற்று கேட்டேன்னா நான் ஓம்
அப்ப பூசையையும் விட்டுட்டு இப்ப முடிக்க போறீங்க அப்படின்றதான் நான் இருந்தேன்னா சரி ஓகே, மன்னிச்சு கொள்ளுங்க.
நன்றி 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 சொல்லுங்க. நன்றி நன்றி நன்றி.
அது சரி ஓகே, நான் தான் தவறுதலா எங்கேயோ மார்க் பண்ணி விட்டுட்டேன்.
சரி, நன்றி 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 நன்றி, வணக்கம்.
ஓகே ஓகே அம்மா, ஓகே, நன்றி, வணக்கம். நன்றி.
ஆகவே சாந்தினி அவர்கள் பற்றியாக இருந்தால் அவர்களுக்கு மற்றும் பவானி அக்காவிற்கு இனிய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். நன்றி நன்றி நன்றி.
ஐயோ வாணி,
ஓ சரி, எல்லாரும் உடம்புங்க உள்ள தும்மலெல்லாம் போட்டும்.
யோகா வேலை செய்வேன்.
உடம்பு யார் சொல்ல போறீங்க? ராஜினி அக்கா சொல்லுங்க. ராஜினி அக்கா சொல்லி கனாலா போச்சு.
இல்ல வாணி, எனக்கு இல்லாத
கொஞ்சம் சுகம் இல்ல வாணி மோகன் எனக்கு
அப்படியே எஸ்கேப்.
நான் சொல்லக்கூடாது.
ஆனபடியா இருந்து கேட்டுக்கொண்டிருப்பேன். அது
வானவியில சொன்ன சிரிப்பின அன்றைக்கு டாக்டர் சொன்னதெல்லாம் இரவு இதுல செய்தியில போட்டு கேட்டதாம். அதே மாதிரி தான் எனக்கு இரவு மட்டும் முடிய மாட்டேன் நேற்று ராத்திரி.
என்னட்டு
இப்படியே இருக்கிறேன் வாணி, இரவு தொடங்கி இப்ப மட்டும்.
என்ன நித்திரை இல்லையா? ஏ
முழு நேரம் இல்லை.
சிவன் ராத்திரி.
அப்ப டாக்டர் சொன்ன மாதிரி செய்திருந்தீங்கன்னா வந்துருக்குமா இருக்கு. நேவிஸ் பிலிப் சார் சொல்ல போறீங்களா?
சரி, ஒருத்தர் இல்லாட்டி நான் வாரேனே.
ஒருத்தரும் இல்லாமல் எல்லாரும் இருக்கிறார்கள், ஒருத்தரும் ஒத்துழைப்பில்லை, அவ்வளவுதான். வாங்க.
காணும் ஆக்களை அதில் காணோம் ஒருத்தர் காணோம்.
நான் கேட்டேன்.
ஒரு நாள் நானும் செல்வி அக்கா மட்டும்தான் செய்தோம், அவ்வளவு காணும்.
அப்ப
கால் கால்.
உள்ளவர்களை வச்சு நாங்க செய்ய வேண்டிய அவங்க அவங்களோட உடம்புக்கு அவங்க அவங்க செய்யறது. இதுக்குள்ள யார் வந்தான்னு வராட்டா நமக்கு என்ன வாங்கோ. சரி,
எங்களுடைய உடம்பு உறுப்புகளை நாங்கள் உற்சாகப்படுத்திக் கொள்ளுவோம். கைகளை வீசி கால்களை ஆட்டி மேலும் கீழும் குத்தி போட்டு எங்களுடைய உடம்புகளை நாங்கள் உற்சாகப்படுத்தி நின்றபடியே தூக்கி கொண்டு கைகளை வீசி திருப்பி தடவை தோப்பு கரணம் போடுவோமா? 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போது நாங்கள் கைகளை உதறி நடந்து விரிஞ்சி எங்களுடைய கழுத்துக்கான பயிற்சியை இடுப்பில் கை வைத்தபடி கழுத்துக்கான பயிற்சி. 1 2 3 4 5 6 7 8. இப்போது இடமும் வலமுமாக கழுத்தை திருப்புவோம். 2 3 4 5 6 7 8. இப்போது இடமிருந்து வலமாக கழுத்தை மேல் சுற்றுவோம். நாடியில் தொடும்படியாக 1 2 3 4 5 6 7 8. இப்போது வலமிருந்து இடமாக 1 2 3 4 5 6 7 8. இப்போது நாங்கள் எங்களுடைய தோள்பட்டு எங்களுடைய கைகளுக்கு பயிற்சி கொடுப்போம். கைகளை ஆட்டி ஒரு கை, ரெண்டு கையையும் நாங்கள் கைகளடிப்பது போல செய்து கொண்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மற்ற பக்கத்தால் 1 2 3 4 5 6 7 8 9 10. இடது கையால் எங்களுடைய இடது பெருவிரல வலது கையால் பொத்தி பிடிச்சு கண்டு நாங்கள் முடிந்த அளவுக்கு எங்களால் திருப்பக்கூடிய அளவுக்கு இடுப்புக்கு பயிற்சி மாதிரி செய்து கொள்வோம். 2 4 5 6, 7, 8, 9, 10. இப்போது நாங்கள் கைகளை நீட்டி பத்மினியில பயிற்சியை செய்வோம். 1, 2, 3. முதல் எப்படி? முதல் 1, 2, 3, 4. 1, 2, 3, 4. 1, 2, 3, 4. 1, 2, 3, 4. இப்போது நாங்கள் தோள்பட்டை கையை வைத்து முன்பக்கமாக என்னுடைய கைகளை 1, 2, 3, 4, 5. இப்போது பெற்றமாக 1, 2, 3, 4, 5. இப்போது என்னுடைய கைகளை நாங்கள் கைகளை தட்டி போட்டு கைகளை தட்டி என்னுடைய கைகளுக்கு உட்பக்கமாக உட்பக்கமாக கைகளை தட்டுவோம். நல்லா தட்டி தட்டி கைகளை கொஞ்சம் கைகளை தட்டி என்னுடைய கைகளுக்கு தட்டி விரல்களை நீவி விடுவோம், பிசைந்து விடுவோம். விரல்களை நன்றாக நீவி செய்வோம். கைகளை பிடித்து நன்றாக பிசைந்து கொள்வோம், பிசைந்து கொள்வோம். மணிக்கட்டை முன்னுக்கு நீட்டி நாங்கள் செய்து கொள்வோம். முன்பக்கமாக மற்ற பக்கத்துக்கு என்னுடைய இடுப்பு பயிற்சிக்கு இடுப்பில் கை வைத்து பெரிய வட்டமாக 8 தடவை சுற்றுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. மற்ற பக்கத்தால் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இப்போ 8 போடுவோமா? 1, 2, 3, 4, 5. இப்போ மற்ற பக்கத்தால் 1, 2, 3, 4, 5. எனக்கு முழங்கால் செய்யலைன்னு முழங்காலுக்கு ஒரு பூச்சியை கொடுத்துட்டு
சரி. ஓ.
1 2 3 4 5. மற்ற பக்கத்தால் 1 2 3 4 5. இப்போது எங்களுடைய பாதத்துக்கு நாங்கள் பயிற்சியை கொடுப்போம். கொஞ்சம் நடந்து கொஞ்சம் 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 உற்சாகமாக கொடுத்து போட்டு காலை முன்னுக்கும் பின்னுக்கும் ஆட்டி அசைச்சு முன்னுக்கும் பின்னுக்குமாக ஆட்டி அசைத்து விட்டு பக்கவாட்டிலும் பக்கவாட்டிலும் உதறி போட்டு நாங்கள் நம்முடைய விரலாலும் நுனியாலும் நாங்கள் நடந்து கொள்வோம். விரல் விரல் விரலால் நடக்கும்.
ஓகே ஓகே Okay okay. விரல் குதி குதி விரல் குதி.
விரல் குதி, விரல் குதி, விரல் குதி, விரல் குதி, விரல் குதி. இப்போது என்னுடைய கால்களை அகட்டி என்னுடைய வெளிப்பக்கத்தால் காலை உள்ளங்காலை விட்டு நடந்து கொள்வோம். இப்போது கால்களை குவித்தவை உள்பக்கத்துக்கு உள்பக்கமாக வைத்து நடக்கும். முழங்கால்களுக்கு பயிற்சி காலை எங்களோட காலை மேலே முழங்காலை தூக்கி முழங்காலை தூக்கி ரெண்டு பக்கமாக ரெண்டு காலையும் தூக்கி தூக்கி இப்படி அடிப்போம் கீழ்ப்பக்கத்தால். ஆசனங்களுக்கு போவோம்.
மூன்று ஆசனங்கள் செய்வோம். 15 எண்ணிக்கை.
சரி,
ஓகே.
இப்போது நாங்கள்
இருக்க நிலை செய்வோம். இருக்க நிலை செய்வோம்.
ஆசனம் செய்வோமா?
ஓ.
15 நிமிடங்கள் 15 எண்ணி போட்டு நில்லுங்கள்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15.
மெதுவாக எழுப்பி கையை கட்டிக்கொண்டு இப்போது
பிரயாசனம்.
பிரயாசனம் செய்வோம். 1 கை வச்சுக்கொண்டு இடம் நல்ல வழியாக இருப்பை எந்த அளவுக்கு பின்னால் பிரிய வேண்டுமோ அந்த அளவுக்கு ஒரு 15 நிமிடம் நில்லுங்கள்.
2 3 1
15 செகண்ட் ரெண்டு மட்டும்.
2 4 3 4 5 6 7 8 9 10, 11, 12, 13, 14, 15. மெதுவாக தலைகளை எடுத்து விட்டுட்டு கையை அப்படியே முன்பக்கமாக எடுத்து விடணும்.
கைகளை
சரி, அடுத்தது கோணாசனம்.
கோணாசனம் செய்வோம்.
கால்களை பக்கத்தில் வைத்து கைகளை மேலே கூப்பி ஒரு பக்கம் வளைவு.
ஒரு பக்கமாக செய்யுங்கள்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. மெதுவாக கைகளை எடுத்து பக்கம் வாட்டில் வைத்துவிட்டு மாற்றாசனம். மீண்டுமாக கைகளை கூப்பி காதோரமாக கைகளை இழுத்து 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. சரி, தேவியாசனம் செய்துட்டு
ஓகே, தேவியாசனம்.
கைகளை கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு மராசனம் மாதிரி மேலே அப்படி உயர்த்திட்டு அரை மண்டியில் இப்படி கீழே இருந்தீங்கன்னா சரி. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. அப்படியே மெதுவாக. நன்றி.
நன்றி. இப்பொழுது மூச்சு
பஸ்திரிக்கா பயிற்சி.
பத்து.
பஸ்திரிக்கா பயிற்சி. கைகளை மூச்சை மேலே கொண்டு போய் விடக்குள்ள கீழே விட்டீங்கன்னா சரி. 10. நன்றி.
இப்போது
அடுத்தது நாசிகா முத்திரை.
பயிற்சி. ரெண்டு கைகளையும் ஒரு மூக்கால மூச்சை விட்டு மற்ற பக்கத்தால் மூச்சை விடுங்க.
நன்றி.
அடுத்து தேனி பயிற்சியா?
தேனி பயிற்சி பிராணாயாமம்.
காதுகளை பெருவிரலால் காதை பொத்தி கொண்டு கண்ணை மூடி மூக்கு கிட்ட விட்டு உதட்டுக்கு மேலே உதட்டுக்கு கீழே.
நன்றி.
நாங்கள் உங்கள் உடலோடு பேசும் நேரம்.
ஏன் இந்த விரல் வந்து இதில் இருக்கணும், இதில்
இந்த இதில் தானே இமையில கண்ணுக்கு மேலே இருக்க வேணும்.
இதில் இருக்கணும், கண்ணுக்கு மேலே. இதில் இங்கே புருவத்துக்கு மேலே இல்லை, இப்படி இருந்துட்டு இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி வச்சுங்களா.
அதுதான்.
சரி, ஓகே, நன்றி.
நன்றி நன்றி.
உடல் உறுப்புகளுடன் பேசுவோம்.
எங்களுடைய உடல் உறுப்புகளோடு பேசிக்கொள்ளும் போது நாங்கள் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றோம் என்பதை இந்த பயிற்சியின் மூலம் நாங்கள் உணர்ந்து கொண்டோம். எங்களுடைய எல்லா உறுப்புகளும் சீராக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் மிகவும் சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, உற்சாகமாக இருக்கின்றோம். நாங்கள் எங்கள் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை எங்களுடைய உறுப்புகளோடு நாங்கள் பேசிக்கொள்வோம். எங்களுடைய உள்ளங்கால், எங்களுடைய பாத விரல்கள் நன்றாக இயங்குகின்றது. மேலே தூக்கி தூக்கி அசைத்து காட்டக்கூடியதாக எங்களுடைய விரல்கள் அசைந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய குதிக்கால்கள், எங்களுடைய பாதங்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக பக்கவாட்டில் ஒரு பக்கமாக குவித்து முட்டி மேல் உயர்த்தி கீழே பத்து செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுடைய கால்கள் இருக்கின்றது. கிண்டைக்கால், கணுக்கால் அனைத்தும் எங்களுக்கு மிகவும் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய முழங்கால் பகுதி, முழங்கால் எலும்புகள், முழங்கால் பகுதி, முழங்கால் சில்லு அனைத்தும் எங்களுக்கு மிகவும் சிறப்பாக இயங்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் மிகவும் நன்றாக இந்த பயிற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தொடைப்பகுதி அனைத்தும் எங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. எங்களுடைய இடுப்பு பகுதி, இடுப்பு நார்கள், தசைகள் அனைத்தும், எலும்புகள் எல்லாம் எங்களுக்கு இயங்குகின்றன, நன்றாக இயங்குகின்றன. நாங்கள் மிகவும் சிறப்பாக எங்களுடைய இடுப்புகளை வளைத்து நிமித்தி, வளைந்து குனிந்து நிமித்தக்கூடிய அளவு எங்களுடைய இடுப்புகள் இருப்பினும் இருக்கின்றது. எங்களுடைய முள்ளந்தண்டும் எங்களோடு இயங்கிக் கொண்டு ஒத்துழைத்துக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக எங்களுடைய நெஞ்சு பகுதிக்கு, நெஞ்சு பகுதியின் மிகவும் சிறப்பாக நெஞ்சு பகுதி, நெஞ்சு உறுப்புகள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. என்னுடைய இதயம் நன்றாக இரத்த ஓட்டத்தை கொடுத்து எங்களுடைய உடம்பு முழுக்க பாய்ந்தக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய சுவாசங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. இதய துடிப்பு மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. எங்களுடைய தோள்பட்டை, கைப்பட்டை, கைமணி, மணிக்கட்டு அனைத்தும் எங்களோடு ஒத்துழைக்கக்கூடியதாக இருக்கிறது, ஒத்துழைக்கின்றது. நன்றாக நிமித்தி ஆட்டி அசைத்துக் கொடுப்பதாக எங்கள் கைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எங்களுடைய கழுத்து பகுதி, பின்பக்கம், உடலி பக்கம் எல்லாம் மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. முகத்தில் நாடி, தாடை, பல்லு, வாய், நாக்கு அனைத்தும் எங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. எங்களுடைய மூக்கு சுவாசிக்கக்கூடியதாக, நன்றாக சுவாசத்தை உள்வாங்கி வெளிவிடுவதாக நாங்கள் மூச்சு எடுத்துக்கொள்வோம். எங்களுடைய செவிப்பகுதி நன்றாக கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. செவிப்பகுதி, எங்களுடைய நெத்தி போட்டு கண்ணிமைகள், கண்விழி திரைகள் அனைத்தும் மேலும் கீழும் சுற்றி பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் சிறப்பாக நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மூளை பகுதி எங்களுக்கு ஞாபக சக்தியை தந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மூளை மிகவும் சிறப்பாக இருப்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். எங்களுடைய மயிர்கால் உச்சி முதல் கொண்டு உள்ளங்கால் வரை நாங்கள் மிகவும் சிறப்பாக எங்களுடைய ஆட்டி அசைத்துக் கொண்டு நாங்கள் சிறப்பாக இயங்குவோம். நாங்கள் மிகவும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இப்போது எங்களுடைய கைகளை, உள்ளங்கைகளை நாங்கள் நன்றாக தேய்த்து கண்களை ஊற்றிக் கொள்ளுவோம் 3 தடவை. கண்களை மூடியபடி எங்களுடைய உள்ளங்கைகளால் கண்களை திறந்து மென்றாக பார்த்து உள்ளங்கைகளை பார்த்த வண்ணம் நன்றி, நன்றி,
வணக்கம். நன்றி, மிக்க நன்றி நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே. நன்றி, வணக்கம். ஆம், யோகாசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்களுக்கும் இதே நேரம் நன்றியை கூறி இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி சகோதரி. நன்றி நன்றி
நன்றி. சிறப்பு, மிக சிறப்பாக செய்திருந்தீர்கள் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே.
நன்றி.
மிக்க நன்றி, நன்றி.
வணக்கம். நம் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி இந்த பாமுகத்தில் இடம்பெற்ற யுவாத்தியாசத்துக்கும் இந்த களத்தில் இருந்த nadamohan Vaani NadaMohan அவர்களுக்கும் இன்று நிகழ்ச்சியை நடத்திய நேவி பிலிப் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி மற்றவர்களுக்கு வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.